Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை இருக்கிறார். 18ல இருந்து பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு 9வது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தான் இந்த கன்னிகா ராசி.
பொதுவாக கன்னிராசியில பிறந்துட்டாவே பாருங்க, எதுலையுமே இவங்க எப்போதுமே என்றுமே இளமையான குணங்கள் இருக்கும். கன்னிராசியில பிறந்துட்டா இவங்க ஒரு தோற்றம் பாருங்க, ஒருத்தரை கவரக்கூடிய தோற்றமாக இருப்பாங்க. என்னுடைய ராசி கன்னிராசிம்பாரு. அப்போ பார்த்தோன்னா ஒருத்தர் ஒரு இடத்துல இவர் இருக்கிற இடம் எல்லாமே கலகலப்பா இருக்கும். இவங்க எந்த இடத்துல கன்னிராசி இருக்காங்களோ அந்த இடம் கலகலப்பாக ஒரு நகைச்சுவை உணர்வு உடையக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கன்னிராசி என்பவர்கள் தான். எப்போதுமே பிசினஸ், வேலை, உத்தியோகம். ஏன்னா இது நிலராசி பாருங்க. நிலராசினா உங்க வேலை, உத்தியோகம், பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த கன்னிராசி என்பவர்கிட்ட நிறைய இருக்கும். அது எல்லாமே இது ஆறாவது ராசியா இருக்கு பாத்தீங்களா. இவங்களுக்கு பாருங்க, கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரங்க எதுலையுமே ஒரு எதிர்ப்புகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நபர்கள் சொல்றாங்க அந்த கன்னி ராசியை மட்டும். எதிர்ப்புகளை தாண்டி எது எடுத்தாலும் சரி ஒரு எதிர்ப்பு இருக்கும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அந்த எதிர்ப்பை தாண்டி தான் இவங்க ஜெயிச்சு வரணுங்கிற அமைப்பு இருக்கும் கன்னிராசி என்பர்கள். தன்மானத்துக்காக எதையுமே விட்டு கொடுத்து தன்மானத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபராக இருப்பாங்க கன்னிராசியில பிறந்தவங்க. புதன் இவங்ககிட்ட இரட்டை குணங்கள் இருக்கும், ரெண்டு விதமான குணம். புதன்னாவே பாருங்க, இந்த கிரகம் ரெண்டு, யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி நல்லா அனுசரிச்சு ஒரு விட்டு கொடுத்து போற குணம் அதிகமா இருக்கு. ஆனா காரியத்துல கன் மாதிரி இருப்பாங்க கன்னிராசி என்பர்கள். ஆனா வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நபர்களும் இந்த கன்னிராசி தான். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் பாருங்க கன்னிராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய குடும்ப ஜாதகம் எனக்கு கன்னிராசி என்பவர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய முக்கியமான எங்க சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, அவர் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி இது ஒரு பொதுவான ஒரு பலனை தான் நான் கொண்டு போறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனை எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய விதி ஜாதகத்தை பாருங்க. நம்முடைய பிறப்பு ஜாதகம், நம்ம என்ன கர்ம வினையில இந்த உலகத்துல ஜனனம் ஆயிருக்கோம்னு பார்க்கணும். நம்ம எதுக்காண்டி இந்த பிறவி எடுத்திருக்கோம், நம்ம ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் யோகமான இடத்துல இருக்குது, பலவீனமா இருக்கா யோகமா இருக்கா, இதை பார்க்கணும். அடுத்து திசா புத்தியை கம்பேர் பண்ணணும்.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திசைகள் புத்திகள் மாறி மாறி நடக்கும். ஒவ்வொரு நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க, 3 நட்சத்திரம் அதுல வரும். உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். இந்த இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நேர காலங்கள் நடக்காது. அப்ப திசைகள் எல்லாமே மாறி மாறி, புத்திகள் மாறி மாறி, ஒரு சில பேருக்கு மாறி மாறி கண்டிப்பா நடக்கும். அப்ப நடக்கும்போது திசா புத்தி உள்ள கிரகம் நம்முடைய ஜாதகத்துல சுக்கிர புத்தி வருதா, இல்ல சுக்கிர பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கணும். இதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா வரும். நீங்க ஜாதகத்தை எடுத்து கொடுத்தோன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணா நல்லா யோகமா இருக்குங்க, அப்புறம் இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, தொழில் நல்லா இருக்கும், இந்த திசைகள் வருது, இந்த புத்திகள் வருது, வியாபாரங்கள் நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை வச்சு கணிப்பெடுத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் எல்லாமே எல்லா வீடியோலும் கொடுக்கறது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா கொண்டு போறாங்க. எல்லாம் எல்லா இதுலையும் சொல்லிட்டு இருக்கேன், வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. இது லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இது நம்ம சொல்லக்கூடிய கோச்சாரப்படன் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இப்ப இந்த கிரக தொடர்பு வரும்போது நம்ம உடம்புல கதிர் ஒளி படும்போது அது என்ன தன்மையை உண்டு பண்ணுதோ அதான் இங்க பண்ணும். அது விதி ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பொது பலனா கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம தொடர்ச்சியாக கொடுக்குறோம். எல்லா நட்சத்திரத்துக்கு பலனும் நம்ம தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல, அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சியில எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கும் பார்ப்போம். உங்க ராசிக்கே கேது பகவான் வந்துட்டார். உங்களுடைய ராசியில கேது பகவான் கன்னிகா ராசியில நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க உங்க அமைப்பு பிரகாரம். அதுவும் நான்காம் பாவகத்துல தனுசு ராசியில ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் உங்களுக்கு. அதுவும் மகர ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கும்ப ராசியில ஏழாம் பாவத்துல ராகு பகவான் மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. இதுல 3 கிரக பெயர்ச்சிகள் இந்த மாசத்துல வரும். கரெக்டா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி, இது ஜனவரி மாசம் 18ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஆகுது. பிப்ரவரி 5வது மாசம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துல போய் உச்சமாகிறார் உங்க அமைப்பு போறோம். அதே மாதிரி பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி புதன் பகவானும் போயிட்டு இணைகிறார். செவ்வாயோட சேர்ந்த புதன் இணைகிறாங்க. அடுத்து கரெக்டா உங்களுக்கு பாருங்க, இந்த டேட்ல இந்த 2 கிரக பெயர்ச்சி மட்டும் தான் வருது. ஜனவரி 18ஆம் தேதி தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 18 இருந்து பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான அதிபதியானவர் 4ஆம் பாவத்துல சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதி வக்ரமானார் பாருங்க. ஒரு மாத காலங்கள் வக்ரமானாரு. என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு உடல் உபாதைகள் ஒரு சில தடைகளை கண்டிப்பாக இந்த இதய சம்பந்தப்பட்ட பகுதிகள், கட்டி கொப்பளங்கள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சில மருத்துவ செலவுகள் ஒரு சில பேர் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகங்கள், ஒரு விரய செலவுகள், குடும்ப ரீதியாக குழந்தைகளுக்கு ஒரு விரய செலவுகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கன்னிகா ராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கும். அடுத்து தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு சில பலவீனத்தை கொடுத்திருப்பார். கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஒரு சில பலவீனத்தை எடுத்திருப்பார். இதெல்லாம் ஒரு சில பேருக்கு நடந்துச்சு. வேலை உத்தியோகத்திலையும் பாருங்க, ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை கன்னிராசிக்கு. இந்த புதன் பகவான் வக்ரமானார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இப்ப நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல நேரா போறாரு. இனிமேதான் உங்களுடைய டைமிங், நேர காலங்கள் எல்லாமே ஒரு அற்புதமா இருக்குது. இதுக்கு முன்னாடி கணவன் மனைவியா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல வேலை உத்தியோகமா இருக்கட்டும், உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அம்சம் கிடையவே கிடையாது. சில தடைகளை ஒரு சில பேருக்கு விதி ஜாதகம் சரியாக இல்லைன்னா இந்த கோச்சார கிரகம் ஒரு பலவீனத்தை கண்டிப்பா கன்னிகா ராசிக்கு கொடுத்துருக்கும் அப்படிங்கிற அமைப்பில் தாராளமா சொல்லலாம். கன்னிகா ராசிக்கு சரியான ஒரு அனுகூலம் கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு அஷ்டம குருன்னு சொல்லி ஒரு சில பேர் பயமுறுத்துறாங்க. 8ஆம் இடத்துல குரு போயிட்டார், எல்லாமே தடையா இருக்குன்னு சொல்றாங்க. அது ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்திருந்தாதான் இந்த அஷ்டம குரு ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுக்கும். இதே இந்த குரு பயங்கரமா ஒரு சில பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனத்தோ ஏதோ வாங்க வச்சிருக்கும். இதுவும் அஷ்டம குரு தான். நீங்க பணத்தை அதுல விரயம் பண்ணி வச்சிருப்பீங்க. எதுலையுமே கெட்ட பலனை எடுக்காதீங்க. அது நல்ல விஷயமா நம்ம எடுத்தா அது நல்ல விஷயமா அமையும். ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயினான விஷயம். குரு ஜாதகத்துல நல்லா இருந்திருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த அஷ்டம குரு யாருக்குமே ஒரு கஷ்டத்தை கொடுத்திருக்காது. எல்லாருமே கன்னிராசி பயந்தது எல்லாமே இந்த 8ஆம் இடத்து குரு இந்த சனி பகவானை கண்டுதான். அவங்களுக்கு எல்லாமே ஒரு பயம் அச்சம் வந்துச்சு. 6ல சனி இருக்காரு கெடுத்துருவாரா அப்படின்னா, சனி பகவான் குரு பகவான் சாதத்துல ஒரு சில பேர் யோகத்துல இருப்பாரு, இப்ப டாப்ல இருப்பாரு, இடம் வாங்கியிருப்பாரு, பூமி வாங்கியிருப்பாரு, வேலையை மாத்திருப்பாரு, வேலை உத்தியோகம் வேற பக்கம் தேடி இருப்பாரு, கிடைச்சிருக்கும். இதெல்லாமே நடந்திருக்குமே ஒரு சில பேருக்கு. அது கெட்டதா பார்த்தாதான் கெட்டது நடந்திருக்குமே. அது உங்க ஜாதகத்துல பார்த்தாதான் சொல்ல முடியும். பொதுவான பலன் தான் அது. இப்ப இருக்கும்போது இந்த கிரகத்தோடைய தொடர்பு பாருங்க. இந்த சுக்கிர பகவானை பத்தி இப்ப நம்ம பேசுறோம்னா, சுக்கிரன் உங்களுக்கு யாரு? உங்க அமைப்புக்கு என்னை பொறுத்தவரை ஒரு நட்பு கிரகம் தான். எப்போதுமே உங்க கிரகத்தோடைய ஒட்டி தான் இருப்பார். இவரும் அவரும் இணைஞ்சுதான் இருப்பாங்க. இவர் வந்து சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியா வர்றாரு பாருங்க. அதாவது வருமானத்துக்குள்ள அதிபதியா வர்றாரா? இவர் தான் வருமானத்தை உங்களுக்கு முடிவு பண்ணுவார். இவ்வளவு கிடைக்கும் கிடைக்காதுன்னா இப்ப நடைமுறை கோச்சாரத்துக்கு பார்க்கும்போது இவர் தான் வருமானத்தை முடிவு பண்ணுவார். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதினு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் பாக்கியம். நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான் தரணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், தந்தை, தாய், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் நம்ம எடுத்துக்கணும்.
அப்படிப்பட்ட கிரகம் தான் உங்களுக்கு 4ஆம் பாவத்துல கேந்திரத்துல போய் நிக்குது பாருங்க. இதுல கேந்திர யோகத்துல போய் இந்த சுக்கிர பகவான் பலமா இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலனை கண்டிப்பா அந்த சுக்கிர பெயர்ச்சி அமைச்சு கொடுக்கணும். தடைகள் கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் சுக்கிரன் உங்களுக்கு கெடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது, நல்ல கிரகமா இருக்கு. உங்களுக்கு புதனும் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. அப்ப என்னை பொறுத்தவரையும் ஜாதகத்துல திசாபுத்தி சரி இல்லாட்டி தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. திசாபுத்தி நல்லா இருந்துட்டா எல்லாமே டாப்பான விஷயம் இந்த இடத்துல பாத்துக்குங்க. நல்ல ஒரு யோகமான ஒரு பலனை 100க்கு 100% கண்டிப்பா கன்னிகா ராசிக்கு வரணும். சில பேருக்கு இந்த குரு சனி மட்டும் ஜாதகத்துல மட்டும் நல்லா இருக்கட்டும், அவங்களுடைய லெவலை பாருங்க, வேற லெவலா இருப்பாங்க பாருங்க நிறைய பேர். அப்ப பிறப்பு ஜாதகத்தை பாத்துக்கங்க. இப்ப உள்ள காலகட்டம் பாருங்க, இந்த கோச்சாரகன் என்ன சொல்லுது, உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த சுக்கிர பகவான் என்ன சொல்றாரு, இடமோ பூமியோ சொத்தோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிற அமைப்பை தான் ஃபர்ஸ்ட் விஷயமா கொண்டு வந்து தர்றாரு. எடுத்த உடனே உங்க குடும்பத்துக்கு குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒரு சுப செலவு நீங்க பண்ணணும், இல்ல வீட்லயோ இடத்துலயோ பூமியில நீங்க காசு பணத்தை போடணும், இதுல போட்டு உங்களுக்கு அனுகூலமா வரணுங்க அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும், பூமி வாங்குற யோகம் இருக்குது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. அப்ப இதை பயன்படுத்தணும். கன்னிகாராசி நண்பர்கள் வண்டி வாகனம் மாத்தணும், வண்டி வாகனம் வாங்கணும், இல்ல கடன் வாங்கி பண்ண போறேன், இல்ல பிசினஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற மைண்ட் உள்ளவங்க தயவுசெய்து உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல நேரங்கள் நல்ல டைமுகள் இப்ப இருக்குது, பயன்படுத்திங்க. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வீடை கட்டலாம், வீட்டை மாத்தலாம், இது எல்லாமே நீங்க இடமாற்றம் பண்ணிக்கலாம், வெளிநாடு போகலாம். என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்டே தான், வெளிநாடு விசாவுக்கு அப்ளை பண்ணி இந்த கம்பெனிக்கு இன்னைக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, நாளைக்கு கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, இன்னும் ஒரு ரிசல்ட்டே கொடுக்கல, ஆனால் ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க, இன்னும் வர சொல்லலை அப்படின்னு வெயிட் பண்றீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் சுக்கிர பகவான் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதுவும் நீங்க பார்த்த வேலையோட டாப்பான பொசிஷன்ல கொண்டு போய் வைப்பாரு. ப்ரொமோஷன்ல வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இடமாற்றம் உங்களுக்கு உண்டு. கன்னிகா ராசிக்கு வெளிநாடு, வெளியூர், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கலாம். நல்ல யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாயோட சேர்ந்து இந்த புதன் இருக்காரு பாருங்க. அது இல்லாம செவ்வாய் பகவான் உச்சமாக போறாரு. அது இல்லாம எல்லா கிரகத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு வீடுங்க இடங்க பூமிங்கிற பாயிண்ட்டுக்கே உள்ள போறேன். அப்ப இதுல உள்ள பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுவும் சரியாகும். என்னை பொறுத்தவரை இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, லோன் கடன் போய் எங்கேயாச்சும் கேட்டிருப்பீங்க, அந்த கடன் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கிறது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு பாருங்க. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. திசா புத்தி ஜாதகத்தை நல்லா நடந்துச்சா இப்ப நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறவே மாறாது. இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் பண்ணலாமா பண்ண வேணாமா, பண்ணி தான் ஆகணும். இப்ப ஆரம்பிச்சுதான் ஆகணும் சுக்கிர புத்தியில. எதனால ஒரே விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. 2ஆம் வீட்டை 10ஆம் வீட்டை சேர்ந்துட்டாங்க. சுக்கிரன் புதனும் சேர்ந்து இணைஞ்சிருக்கு. இப்ப தொழில் பண்ணக்கூடிய நேரம் இப்ப வந்துருச்சு. இப்ப நீங்க பண்றது உங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, சூப்பரா இருக்கும்.
கன்னிய ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயம் இப்ப ஆக்டிவேஷன் ஆகுது. 2, 10 தான் தொழிலுக்கு நம்ம பார்க்கணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். 10ஆம் வீட்டு யாரு? புதன் பகவான். ரெண்டுமே இணைகிறாரா? இணைஞ்சு இந்த குரு அதை பகவான் பாக்குறாரா? அப்ப யோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? திடீர்னு வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க இந்த யோகத்தை கொடுத்துருவாரு. இங்க தொழில் பண்றவங்க நல்ல ஒரு அமைப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அது இல்லாம சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி போறாரு. பூராட நட்சத்திரத்துல போவாரு. 29ஆம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி மாசம் 29 சுயசாரம் வாங்கிட்டாலும் அதோடைய லெவலே வேற. உங்களுக்கு 2, 9 ஆட்டோமேட்டிக்கா தொழில டாப்பா கொண்டு போயிருவாரு. அப்ப இப்ப நம்பி வச்சு நம்ம இறங்கணும்னா நம்பி ஜெயிக்கலாம். ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாருங்க, ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா பிளான் பண்ணி அடிக்கலாம். இப்ப கெஸ் பண்ணி போகலாம், கரெக்டா மூவ் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவி என்னை பொறுத்தவரைக்கும் கல்விக்கு கன்னிகை ராசியில பிறந்த அனைவருக்குமே சூப்பரா இருக்கும். கல்வி ஸ்தானம் கெடாதுங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி கரெக்டா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி ஸ்ட்ரெயிட்டா எங்க போய் நின்றுவார் தெரியுங்களா? 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்த்துருவார். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சொல்றேன், கன்னி ராசியில பிறந்தா புத்தி கூர்மை பயங்கரமா வேலை செய்யும். இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு கல்வி நல்லா வரும். நீங்க கவலையே படணும். உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. உங்க ஆசிரியர்கிட்டே நல்ல பேர் எடுப்பீங்க. இந்த நேரமும் சூப்பரா இருக்கும். இந்த டைம் எந்த ஒரு விளையாட்டு போட்டியில நீங்க ஜெயிப்பீங்க. மாணவ மாணவிகள் எடுத்துக்கோங்க தைரியமா. விளையாட்டு கலை சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய மாணவ மாணவிகள் மூவ் பண்ணுங்க. உங்க பக்கம் சக்சஸ் இருக்கு, பாத்துக்குங்க. கன்னிராசியில பிறந்துடா விளையாட்டு துறையில ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். கரெக்டா பிளான் பண்ணி போனா ஜெயிக்கலாம். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா எழுதுங்களேன். சூரியன் புதன் தான் சூரியனோட சேர போறாரு. அப்ப கிடைச்சிரும். வெளியில கிடைக்கும், இல்லை வெளியூர்ல கிடைக்கும். கண்டிப்பா அரசாங்க வேலை தொடர்பு உண்டு. அப்ப அரசாங்க தொடர்பும் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு போயிடுவார். எதிர்பார்க்காத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி மேலோங்கி நிற்கும் உங்களுக்கு. சிறப்பான ஒரு அம்சம், சிறப்பான டைமிங். அப்ப இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை தடை தான். பொண்ணு அமையலைங்க, பல வருஷமா தேடுறாங்க, இன்னும் பொண்ணே அமையலைங்க, எல்லாமே தடைப்படுது. கண்டிப்பா தடைப்படும். கன்னிராசி நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் இங்க இருக்கும். இல்ல இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தாயுடைய உடல்ல பிரச்சனை, வண்டி வாகனம் ரிப்பேர் அடிக்கடி, இது எல்லாமே இருக்கும். வண்டியில மோதி அடிபடுறது, இது எல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் கன்னிகா ராசிக்கு. இப்ப அது அப்படியே மாறும் டோட்டலா. குருபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஒரே பாயிண்ட், இது ஒரு பாயிண்டா. அடுத்து பாருங்க, உங்களுக்கு அதை விட சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. சுக்கிரனுடைய சாரத்துல குரு, அந்த குரு சுக்கிர பகவானை பாக்குறாரு 9ஆம் பார்வையை. அதனாலதான் இங்க பலம்.
திருமண தடை வராது. ரெண்டா குடும்பத்தை அமைக்க போறாருங்க. குடும்பஸ்தான அதிபதி தான் சுக்கிர பகவான். அதான் குரு பகவான் ஏழாம் வீட்டு அதிபதி பார்க்க 2 7 தொடர்பு வந்தா திருமணம் கன்ஃபார்ம். இப்ப பண்ணும் திருமணத்தை சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் திருமணம் சூப்பரா முடியும். திருமணத்துக்கு சந்தோஷமா இருப்பீங்க. ஜனவரி 18க்கு அப்புறம் பாருங்க, வாழ்க்கையே மாற போகுதுங்க. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு திருமண வாழ்க்கை, ரெண்டாவது திருமணம், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், மூவ் பண்றவங்க எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. திடீர்னு குழந்தை பாக்கியத்தை நிறைய பேர் அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே சிறப்பாக இயங்குது. இப்ப இதுல தடை கிடையாது. காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் காதல் திருமணம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உடம்பு சார்ந்த விஷயம், மருத்துவ செலவு பல பேர் பண்ணாங்க, அதெல்லாம் இல்லை. இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பண்ண போறீங்க. கடன் உதவி எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி உங்க பக்கம் சாங்ஷன் ஆகும். இப்ப தொழிலுக்காக படிப்பு கல்வி எது கேட்டாலும் சரி உங்களை அனுகூலத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே டாப்பா போகும். கமிஷன்னா காலி ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, அதாவது ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல போறவங்க, இவங்கெல்லாம் ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி அஞ்சாம் பாதத்துல இல்லாம உழைப்பே போடாத காசு வரணும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, எழுத்து கணித ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நிறைய பேர் இந்த பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றவங்க, மருத்துவத்துறையில் உள்ளவங்க, கெமிக்கல் துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் டாப்பா இருக்கும். என்ன கேது உங்க ராசி வந்ததுலேருந்து அக்டோபர் மாசத்துலேருந்து அப்படியே குழம்பி இருப்பீங்க. ஒரு குழப்பத்தை கொடுத்து அப்படியே சிந்தனை அப்படியே சிந்திக்க வச்சு போடுவார். இதான் இங்கே இருக்கும். மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார், எல்லாமே அனுகூலமாக வச்சு கொடுத்துருவார். அதே லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி தானே, கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, சக்சஸ். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, ஆனா அனுகூலமா கொண்டு போயிடுவார். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இனிமே வெற்றி உங்க பக்கம் இருக்குது. என்னை பொறுத்தவரை சுக்கிர பயிற்சி நிறைய வாழ்க்கையை மாத்தி அமைக்க போகுது. இதை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய ஒரு சாதனை பண்ணலாம். என்னை பொறுத்தவரை பெண்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்போம். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இருக்குங்கிறாங்க. தன்மான, மதிப்பு, மரியாதை எல்லாமே இவங்ககிட்ட இருக்குங்க. எல்லாமே அனுசரிச்சு போறது, தன்மானத்தை பார்க்கறது, ஒரு விட்டு கொடுத்து போறது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே ஈடுபடுவாங்க. இவங்கள்ட்ட எப்போதுமே ஒரு நிர்வாக பொறுப்பு, உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களே, கரெக்டாக அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க. நியாய தர்மத்தோட இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா நியாய தர்மத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், யாரையும் ஏமாத்த மாட்டாரு, யாரையும் பொய் சொல்ல மாட்டாரு. இதெல்லாம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். பொய்யே சொல்ல மாட்டாரு. தனக்கு பிடிச்சதா அந்த வேலையை பார்ப்பெல்லாம் ஒதுங்கி வந்துடுவார். இவருடைய கேரக்டர் அப்படியே இருக்கும். அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா மட்டும் நிறைய பேர் பிறந்த இடத்த விட்டு வெளியில வசிப்பாங்க. பிறந்த ஊர் ஒன்னா இருக்கும், இவர் இருக்கக்கூடிய இடம் ஒன்னா இருக்கும். இதெல்லாம் உண்டு உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இனிமே வரக்கூடிய எதிர்காலமாக உங்களுடைய நட்சத்திர அதிபதி அஞ்சாம் பாவத்துல உட்காந்துருக்காருங்க.
ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. காதல் திருமணம் சக்சஸ் ஆக போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியா போகுது, இடம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, இது கண்டிப்பா இருக்குது. வேலையில ஏதோ ஒரு இடத்த மாத்த போறீங்க, அது நல்ல ஒரு ப்ரொமோஷனா வரப்போகுது. இந்த நேரத்துல பாத்துக்கோங்க. வேலையில பிரச்சனை சரியாயிரும். தொழில் சார்ந்த விஷயம் தைரியம் இறங்கலாம், நல்ல அனுகூலம் தரும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, இதுதான் இங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உடல் தாக்கங்கள் இல்லை, மருத்துவ செலவு இனிமே இல்லை. வண்டி வாகனம் பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். மாணவ மாணவிக்கெல்லாம் படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுங்க, எக்ஸாம் ரிசல்ட் உண்டு. நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு துறையில போனாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் பார்த்துக்குங்க. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க. அஸ்தத்துல பிறந்துட்டா கற்பனை திறன்கள் அதிகமா இருக்குமே. இவர் எப்போதுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டு தானே இருப்பார். இவர் ஆசை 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 லைஃப்லயும் கற்பனை கற்பனை சொல்லி பின்னி பயங்கரமா இருப்பார். இவருடைய கற்பனை யாராலையும் கெஸ் பண்ண முடியாது, பயங்கரமா திங்க் பண்ணுவார். நல்ல ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி இவர் உள்ள நபர் தான் அந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. ஒரு பயங்கரமான ஒரு யோகம்னு சொல்லுவாங்கல்ல, எதையுமே ஒரு லாபத்தை நோக்கி தான் இவர் பயணிப்பார். இனிமே இவர் கேட்கக்கூடிய எல்லா விஷயமே லாபமா வந்து நிற்கும். இந்த நேரம் பார்த்துங்க. உங்களுக்கு மெயினா மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். பல மொழி லாங்குவேஜ் பேசுறாங்க பாருங்க, அவங்களாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா அஸ்தத்துல பிறந்தா பல லாங்குவேஜ் பேசணும், அப்படி அமைப்பு வந்துடும். பல மந்திரங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க. இந்த ஹஸ்தத்துல பிறந்துட்டாவே சரளமா பேசுவாங்க, வேகமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எதையுமே ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க யாருமே கேர் பண்ண மாட்டாங்க. நீங்க என்ன வேணா பேசிட்டு போ, என் விஷயம் நான் அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அஸ்தத்துல பிறந்துட்டா மட்டும் நிறைய தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தை தாய் மாதிரி சுமக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப இரக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே பாருங்க நல்லா யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூமி, இடம், பூமி லாபம் எல்லாமே சிறப்பா இருக்கு. தொழில் சூப்பரா இருக்கும். மாணவ மணி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருப்பாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா அமைஞ்சிரும் நிறைய பேருக்கு. திருமண வாழ்க்கை பிரச்சனை என்னை பொறுத்தவரையும் இல்லை. திருமணத்துல எந்த ஒரு கலகம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நண்பர்கள், கூட்டு தொழில் பழக்க வழக்கம்லாம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு. இனிமே எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபமா இந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க எப்போதுமே தைரிய குணம் இருக்கும். எது வந்தாலும் கலங்க மாட்டார். வேற என்னதாலும் நீங்க எவ்வளவு துன்பம் எவ்வளவு கஷ்டப்படுத்துங்க, உங்க மனசை கஷ்டப்பட்டாலும் நீங்க கலங்காம தைரியமா நிற்கக்கூடிய நபர்கள் இந்த சித்திரை நட்சத்திரம் தான். இவர் எதுலையுமே பாருங்க ஒரு வாழ்க்கையிலே ஒரு போட்டி போராட்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா லைஃப், எதை தொட்டாலுமே சரி நம்ம ஒரு பிரச்சனையா வரும்னு சொல்லி வாழக்கூடிய நபராக தான் அந்த சித்திரை நட்சத்திரம் இருப்பாங்க. இவங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 5ஆம் பாதத்துல போய் உச்சம் ஆயிட்டாருன்னா உங்களுடைய லெவலே வேற, உங்களுடைய லெவலே வேற. நீங்க என்ன மனசுக்குள்ள ஆசை வச்சிருக்க அந்த காரியம் சக்சஸ் ஆகும். பிப்ரவரி மாசம் கரெக்டா பாருங்க. 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, பயங்கர மாற்றம் வரும். வேலை மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழில் நல்லபடியா போவார். ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட போறீங்க. போலீஸ், ராணுவத்துறை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே ஒரு தைரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. உடல் உபாதனமே இருக்காது. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருப்பாரு. இனிமே எதிர்காலங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அதுவும் வண்டி வாகன பிசினஸ் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். இதெல்லாம் நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. அப்ப இந்த சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே செழிப்பாக மாறப்போது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னிகா ராசிக்கு களை கட்டக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக அமைகிறது.